நண்பர்கள் அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கங்க. இன்றைய பதிவில் பார்த்தீங்கன்னாக்கா, பார்க்கவே ரொம்ப ரொம்ப ஒரு அழகில் சிறந்த தரமான ஒரு தலையீத்து சினைக்கிடாரியோட விற்பனை பதிவு தாங்க இந்த வீடியோவில் நம்ம வந்து பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இந்த வீடியோ மட்டும் ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். அழகில் தலை சிறந்த தரமான ஒரு தலையீத்து கிடாரிங்க. ரொம்ப ரொம்ப சிறந்த கிடாரியாக இருக்குது. இந்த கிடாரியோட பல்லுன்னு பார்க்கும்போதுங்க, அதாவது பல் போடாமல் இருந்து இப்போ தான் வந்து ஒரு பல்லு தாங்க தள்ளி இருக்குது. அதாவது இப்போ வந்து நம்ம சொல்கிறது வந்து 2 பல்லு தலையீத்து அப்படின்னு சொல்லலாம். இப்போ தான் ஒரே பல்லு தான் தள்ளி முளைச்சிட்டு இருக்குதுங்க. 2 பல் தலையீத்து அழகான கிடாரிங்க. இன்னும் வந்து கன்று போட பார்த்தீங்கன்னா ஒரு 10 நாள் வரைக்கும் டைம் இருக்குங்க. இன்னும் வந்து மடி தோல் லூஸ்லாம் சூப்பராக இருக்குது. நல்லாவே வந்து மடி வைக்கும். இந்த தலையீத்தில் இந்த கிடாரியோட கறவை திறனை பொறுத்த வரைக்கும் கன்று போட்டுச்சுன்னா 2 வேளைக்கும் சேர்த்தி ஒரு 10 லிட்டர் வரைக்கும் பால் அளவு எதிர்பார்க்கலாங்க. அடுத்த ஈத்தில் நல்ல கறவை வந்து கண்டிப்பாக வந்து எதிர்பார்க்கலாம். ஒரு 12-13 லிட்டர் வரைக்கும் கூட தாராளமாக எதிர்பார்க்கலாங்க. கிடாரிலாம் பார்த்தீங்கன்னா நல்லா எலும்பு கணத்தில் ரொம்பவே ஜம்முன்னு இருக்குது. ஆனால் மாடு இருக்கிற சைஸுக்கு வளர்ப்பு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் வந்து உடசலாக விட்டாங்க. இன்னும் நல்லா வளர்ப்பு கொடுத்துருந்தா இன்னும் ஜம்முன்னு இருக்குங்க. அடுத்த ஈத்துக்கெலாம் நல்லா வளர்ப்பு கொடுத்தோம் அப்படின்னா நல்லாவே பார்க்க ஜம்முன்னு இருக்கும். சுழி பாருங்க, அதாவது அசவு சுழிக்கு சேர்ந்தும் சேராமல் சுழி சுத்தத்துக்கும் சேர்ந்தும் சேராமல் சென்டராக இருக்குங்க. இதை வந்து நம்ம சுழி சுத்தம்னு சொல்லலாம், அசவு சுழினும் எப்படி வேணாலும் நம்ம எடுத்துக்கலாங்க. மொத்தத்தில் ரொம்ப வந்து கொண்ட மேலேயும் ஏறல, அந்த இறக்கத்துலேயே இருக்குங்க. காம்பு வரிசைலாம் பாருங்கள். அதே மாதிரி நரம்பு தாரையெல்லாம் ரொம்பவே சூப்பராக இருக்குது. இந்த தலைச்சயத்துலேயே தொப்புள் இறக்கம் பாருங்கள். இந்த மாதிரி தொப்புள் வர்க்கமான கிடாரிங்கெல்லாம் நல்லா வந்து பால் வலி அப்படின்ற மாதிரி வந்து நிறையா சொல்லுவாங்க. அதே போல் பை தோல் லூஸ்லாம் பாருங்கன்னு எவ்வளோ இருக்குதுன்னு. இன்னும் வந்து ஒரு 10 நாள் வரைக்கும் டைம் பிடிக்குங்க. அதே போல் இதனோட கறவை திறன்னு பார்க்கும்போது ஒரு 10 லிட்டர் வரைக்கும் எதிர்பார்க்கலாங்க. தண்ணி தீனி மேய்ச்சலுக்கு சூப்பரான கிடாரிங்க. எதை போட்டாலும் ரொம்ப ரொம்ப அருமையாக வந்து சாப்பிட்டுக்குது. அதே போல் இந்த கிடாரியோட குணம்னு பார்க்கும்போதுங்க, ஆண்கள் பெண்கள் சின்னவங்க பெரியவங்க யார் வேணாலும் பிடிச்சிக்கலாம். சின்ன குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே பிடிச்சிக்கலாங்க. ரொம்ப ரொம்ப ஒரு பொறுமையான கிடாரி. நல்ல காம்பு வரிசையில் மடிசெட்டில் முக அழகில் சிறந்த கிடாரியாக விற்பனைக்காக இருக்குது. தேவைன்னா உடனே வந்து தொடர்பு கொண்டு பேசுங்க. ஒரு 10 ஈத்துக்கு குறையில்லாத தாராளமாக வந்து வச்சுக்கலாங்க. இந்த கிடாரியோட விற்பனை விலைன்னு பார்க்கும்போது 43,000 மட்டும்தாங்க ரேட்டு வந்து சொல்லிருக்குதுங்க. 43,000 சொன்னாலுமே கண்டிப்பாக அதுலேருந்து ஏதோ ஒரு கொஞ்சம் என்ன பண்ண அனுசரித்து கூட வாங்கிக்கலாம். மாடு பிடிச்சிருந்தேன்னா கூப்பிட்டு பேசுங்க. இந்த மாடு விற்பனைக்காக வந்துள்ள இடம் பார்த்தீங்கன்னாக்கா சேலம் மாவட்டம் ஓமலூர் வட்டம் தாரமங்கலம் அருகே வெண்ணனம்பட்டி அப்படின்ற பகுதியிலிருந்து மாட்டு வியாபாரி ஐயந்திர என்பவரிடத்துலேருந்து தாங்க விற்பனைக்காக வந்திருக்கு. உங்களுக்கு தேவைன்னா கூப்பிட்டு பேசுங்க. ஏதோ கொஞ்சம் என்ன பண்ண அனுசரித்து பண்ணிக்கலாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். ஆதரவு தரும் அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.